அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ஓதி பார்ப்பதற்குரிய சட்டங்கள் என்ன என்று பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இணை வைத்தல் கலந்து விடாமல் ஓதி பார்ப்பதற்கு அனுமதி உள்ளது. நாங்கள் அறியாமை காலத்தில் ஓதி பார்த்து வந்தோம். எனவே நபி அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, இது குறித்து தாங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று கேட்டோம். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எங்களிடம் நீங்கள் ஓதி பார்ப்பதை என்னிடம் சொல்லி காட்டுங்கள். இறைவனுக்கு இணை கற்பிக்கும் வாசகம் இல்லையானால் ஓதி பார்த்தலில் எந்த குற்றமும் இல்லை என்று கூறினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் துணைவியார் ஒருவருக்காக நோயில் இருந்து பாதுகாப்பு கோரி வந்தார்கள். தமது வலக்கரத்தால் வலியுண்டான இடத்தை பரிவுடன் வருடி கொடுத்து, அல்லாஹும்ம ரப்ப நாஸ் அத்ஹிபில் ஃபஸ் வஸ்ஃபிஹி வ அன்த சாஃபி லா சிஃபாஅ இல்லா சிஃபாஉஹ சிஃபாஅன் லா யுஹாதிரு சஹம்மன் என்று பிரார்த்தித்தார்கள். பொருள்: இறைவா, மக்களை ரட்சிப்பவனே, துன்பத்தை போக்கி இவருக்கு குணமளித்திடுவாயாக. நீயே குணமளிப்பவன். உன் நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் இல்லை. நோய் அறவே இல்லாதவாறு குணமளிப்பாயாக என்று கூறினார்கள். திருமறை குர்ஆன் மற்றும் நபி அவர்கள் கற்றுத்தந்த வாசகங்களை கொண்டு நாம் ஓதி பார்க்கலாம். குறிப்பிட்ட சிலரிடம் சென்று ஓதி பார்த்தால்தான் நிவாரணம் கிடைக்கும் என்பது நம்பக்கூடாது. ஏனென்றால் குர்ஆனில் தான் நிவாரணம் உள்ளதே தவிர ஓதி பார்க்கும் நபருக்கு நிவாரணம் அளிக்க எந்த ஆற்றலும் இல்லை. இந்த நபரிடம் சென்று ஓதி பார்த்தால் குணமடையும் என்று நம்பினால் அந்த நபருக்கு நோய் நிவாரணம் அளிக்கும் ஆற்றல் இருக்கிறது என்றாகிவிடும். இது இறைவனுக்கு இணை கற்பிப்பதாகும். அனைத்து துன்பங்களில் இருந்தும் நம்மை பாதுகாப்பவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் அல்லாஹ்வே உங்களை காப்பாற்றுகிறான் என்று கூறுவீராக. அல்லாஹ் உமக்கு ஒரு தீங்கை அளித்தால் அவனை தவிர அதை நீக்குபவன் யாரும் இல்லை. உமக்கு அவன் ஒரு நன்மையை நாடினால் அவனது அருளை தடுப்பவன் யாரும் கிடையாது. தனது அடியார்களில் நாடியோருக்கு அதை அளிப்பான். அவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன். நான் நோயுறும் போது அவனே எனக்கு நிவாரணம் தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவா, நீயே நிவாரணம் அளிப்பவன். உன்னுடைய நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் கிடையாது. எவ்வித மருந்துகளும் சிகிச்சையும் இல்லாமல் நாம் அறியாத விதத்தில் நோய்களை நீக்குபவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். நாம் நோய்க்காக மருத்துவம் செய்தாலும் அல்லாஹ் நாடினால்தான் நிவாரணம் தருவான். இது போன்ற ஆற்றல் இறைவன் அல்லாதவர்களுக்கு இருப்பதாக கருதுபவன் இணை கற்பித்தவனும் இறை மறுப்பாளனும் ஆவான். எனவே நாம் ஓதி பார்ப்பதாக இருந்தால் திருமறை குர்ஆன் மற்றும் நபியவர்கள் கற்றுத்தந்த வாசகங்களை கொண்டுதான் ஓதி பார்க்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.